Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல அன்ஷிதாவை தர்ஷிகா வந்து கதற விடுறாங்க. அது மட்டும் இல்லாம முத்துக்குமாரனை பொறுத்தளவுல ஜெஃப்ரிய செம கடுப்பேத்துறாரு. ஜெஃப்ரி வந்து சட்டையெல்லாம் கலத்தி போட்டுட்டு நான்லாம் இல்லடா போங்கடா அப்படிங்கிற மாதிரி வெளியேறாரு. அப்படி என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கா ஏஞ்சல்ஸ் டீமன்ஸ் டாஸ்க் தான் கொடுக்கப்படுது. இந்த டாஸ்க்குக்கான ரூல்ஸை தீபக் படிக்கிறாரு. அதாவது டெவிலா இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து ஏஞ்சல்களோட அமைதியை நிலைகுலைய வைப்பதும் அவங்களோட நிம்மதியை கெடுப்பதும் தான் அவங்களோட வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஒரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகாவை பொறுத்தளவுல அன்ஷிதா மேல வெளியே இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு அவங்க தலையில போடுறாங்க. இதுல காண்டார அன்ஷிதா வந்து உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அறிவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல ரொம்பவே அமைதியானவங்க, ரொம்பவே அன்பானவங்க அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்களோட சுயரூபத்தை தர்ஷிகா வெளியே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அன்ஷிதாவை பொறுத்தளவுல முதல் 2 வாரங்கள்ல செமையா கோவம்லாம் பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா நான் ரொம்பவே அன்பான பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கேரக்டர்ல இருந்து வெளியே வராமையே இருந்தாங்க. இந்த ஏஞ்சல்ஸ் டீமன் டாஸ்க்ல அன்ஷிதாவோட சுயரூபம் வெளியே வருது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தீபக்கை பொறுத்தளவுல ரஞ்சித்தை செமையா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல டெவிலா இருக்கிறவங்க ஏஞ்சல்களை இரிட்டேட் பண்ணும். இதுல இரிட்டேட் ஆற ஏஞ்சல்ஸ் வந்து கோவப்பட்டு கத்துனாலோ அழுதாலோ அவங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தினாலோ அவங்க அவுட் ஆயிருவாங்க. அப்படி அவுட் ஆற ஏஞ்சல் வந்து அவங்க கிட்ட இருக்கிற ஹார்ட்டை டெவில் கிட்ட கொடுக்கணும். டெவிலா இருக்கிற போட்டியாளர்கிட்ட அதிகப்படியான ஹார்ட் யார்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுக்கப்படும் அப்படிங்கிற Bigg Boss அறிவிக்கிறாரு. தீபக் கிட்ட இப்பவுமே 3 ஹார்ட் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த ஏஞ்சல்ஸ் டீமன்ஸ் டாஸ்கை பொறுத்தளவுல வேற அளவுல மாசா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா இந்த டாஸ்க்ல உண்மையான டெவிலா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரொம்பவே நல்லவங்களா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது முத்துக்குமரன் வந்து ஜெஃப்ரியை இரிட்டேட் பண்ணி அவுட் ஆக்கும் போது கூட என்னமோ நம்மெல்லாம் நல்லவங்க, நீ எதுக்குடா இப்படி கொடுமைப்படுத்துற அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சௌந்தர்யா கொடுக்குற ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது ஏமா எதுக்காகமா இவ்வளவு நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு சைடு அன்ஷிதாவை தர்ஷிகா இரிட்டேட் பண்ணும் போதுமே ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் எங்களுக்கெல்லாம் விருப்பமே இல்லப்பா, இப்படிலாம் அவுட் ஆக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏமா போதுமா உங்களோட நடிப்பு, நேத்து மஞ்சரி கிட்ட நீங்க எல்லாம் நடந்துகிட்ட விதத்தை நாங்க பார்க்க தானே செஞ்சோம். இன்னைக்கு மத்தவங்களாவது டாஸ்க்குக்காக நடிக்கிறாங்க, உங்களோட ரியல் ஃபேஸே டெவில் ஃபேஸ் தானே, அதை காட்ட வேண்டியதானே, எதுக்காக போலியா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த முதல் promo வை பார்க்கும்போது ரொம்பவே நல்லவங்களா நடிச்சுக்கிட்டு இருக்கிற ஜாக்லின் சௌந்தர்யா இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி டெவிலா இருக்கிற போட்டியாளர்கள்ல யாரு அதிகப்படியான ஹார்ட்டை வாங்குவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.